நீங்க இன்று எதிர்பார்த்த பலன் கிடைக்கலையா? காத்திருங்கள். அதற்கு பெயர்தான் பொறுமை என்னும் முதலீடா இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை அடைவதாக இருந்தாலும் அதற்கு பொறுமை ரொம்ப அவசியமா இருக்குது. உதாரணத்திற்கு நீங்க ஒரு விதைய பூமியில நடுறீங்க அப்படின்னா அது குறிப்பிட்ட காலம் வரை அந்த விதை அந்த ம செடியாக வளருவதற்காக வெயிட் பண்ணணும். அதற்கான அந்த செடி வளருவதற்கு நம்ம எல்லா முயற்சியும் செய்யணும். அதன் பிறகு அது பெரிய மரமாகி நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கு. எனக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும். அப்போ எங்க அண்ணன் வேலை பார்த்த அந்த கம்பெனியில அவங்க ஓனரை சந்திப்பதற்காக நாங்கள் ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவர் வெளியூர்ல இருந்து வந்துட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட நான் ஒரு மணி நேரம் நானும் எங்க அண்ணனும் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். நான் ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். போன அஞ்சு நிமிஷத்துல அந்த ஓனர் வந்துட்டாரு. வந்துட்டு என்னென்ன பொருள்லாம் வேணுமோ அத்தனை பொருளையும் எங்க அண்ணனுக்கு வாங்கி கொடுத்தாரு. அந்த இடத்துல நானும் வெயிட் பண்ணியிருந்தா எனக்கும் நிறைய கிடைச்சிருக்கும். இதே போல இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல நிறைய நம்ம பொறுமை இல்லாம இருந்ததுனால பெரிய பெரிய பலனை எல்லாம் அடைய முடியாம ஆயிருந்தோம். ஸோ பொறுமையுடன் இருக்கும்போது தான் அதனுடைய பலனை முழுமையாக நம்ம அடையக்கூடியவங்களாக மாறுகிறோம். பொறுமையோடு நிலைத்திருங்கள், வெற்றி உங்கள் பக்கம் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. Thank you.